கன்னி ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கன்னி ராசி அப்படின்னாவே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, இதுதாங்க இவங்களோட கொள்கையே. இவங்க ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவில் தான் கடைசி வரைக்கும் நிற்பாங்க. அந்த முடிவு அப்படிங்கிறது எடுக்கணும் அப்படின்லாம் எடுக்க மாட்டாங்க. பல கட்ட யோசனைக்கு அப்புறமா தான் ஒரு முடிவே எடுப்பாங்க. தீர்க்கமான முடிவெடுக்கிறதுல கன்னிராசிக்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டவங்க. நிறைய பஞ்சாயத்து பண்ணுறதுல கன்னிராசிக்காரங்க தான் முன்னணியில் இருப்பாங்க. தன்னை சார்ந்தவங்களே ஒருத்தர் தப்பு பண்ணி இருந்தாலும் கூட அந்த நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு அவங்களுக்கு எதிராக தான் இவங்க தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. இல்லை நம்மளை சேர்ந்தவங்க தானே, கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகலாம், அவங்க பண்ண தப்பை மறைச்சிடலாம், அந்த மாதிரி என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, பணிவாக நடந்துக்குவாங்க. பகைன்னு வந்துட்டால் முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கி போக பார்ப்பாங்க. ஆனால் ஒரு கை பார்க்கணும் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்க திட்டம் தீட்டி கட்டம் கட்டி அடிப்பாங்க. இப்படிப்பட்ட கன்னிராசி அதீத புத்திசாலி தான். ஆனால் எந்த இடத்துல இவங்க சறுக்கி நிற்கிறாங்கன்னா பாசத்தினால வேஷத்தினால நிறைய பேர் உங்களை பகடக்காயாக பயன்படுத்தி இன்ன வரைக்குமே உங்களுடைய உயர்வு அப்படிங்கிறது எட்டா கனியாக தாங்க போயிட்டு இருக்கு. மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு அழகாக கட்டம் போட்டு கொடுப்பீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கைன்னு வர்றப்போ கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க. அந்த கேர்லெஸ் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, உங்களுடைய லைஃப்னு வர்றப்ப நிறையவே இருக்குது. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட கன்னிராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுங்க? சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம் கட்டாயம் இனி நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே நடக்குங்க. சுக்கிரனோட பெயர்ச்சியானது உங்களுக்கு தொடங்கிருச்சுங்க. நீங்கள் எதிர்பார்த்த ஏகபோக வாழ்க்கையை வாழ போறீங்க. இத்தனை நாள் நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருந்த வாழ்க்கை வாழ போகிறீங்க. தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறது குருவோட இணைவு பெற்ற பலனு தரப்போகிறாருங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது யார் அப்படின்னா இரண்டுக்குரியவர், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தோட அதிபதியாக இந்த சுக்கிரன், அதே சமயத்தில் பாக்கியத்தை தரக்கூடிய சுக்கிரன். அப்போது இந்த யோகாதிபதி கன்னிராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் அந்த சுக்கிரன் போய் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கும் போது நிறைய நன்மைகள் காத்து கொண்டிருக்குதுங்க அப்படின்னு அர்த்தம். அதுவும் குருவோட சேர்ந்து இணைய போகுது. அப்போ ரெண்டு தனம், அதாவது தனஸ்தானத்தின் அதிபதி சுக்கிரன் தனக்காரகன் கிரகம் குருவோட போய் 10ல் உட்காந்துருக்காருங்க. அப்புறம் என்ன, தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. தொழிலில் தனவரவை பெருக்கக்கூடிய அத்தனை செயல்பாடுகளையும் அத்தனை அம்சங்களையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்க போகிறாருங்க. என்ன மேடம் நடக்கும்? தொழிலில் மாற்றம் பண்ணுவீங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு கொடுக்குங்க. சில அதிரடி மாற்றங்களை தொழில் விஷயத்தில் உங்களுடைய நிர்வாக ரீதியாக சில மாற்றங்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு வந்து தொழிலை விரிவுபடுத்த கிளைகளை உருவாக்குறது அப்படிங்கிற தன்மையெல்லாம் நல்ல நல்ல தொழிலாளர்களை எடுக்கிறது, திறமை வாய்ந்த தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க. அப்படியே வெளிநாட்டுக்கு பரப்பக்கூடிய அமைப்பு, வெளிமாநிலம், அதாவது ஒரு நிறைய விஷயங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் டு இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் அப்படி விரிவுபடுத்தக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அப்போது தனம் பெருகும், தனத்தை கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டம் கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, உங்களுடைய முயற்சியால் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் பணத்தை பெருக்கக்கூடிய தொழிலை வளர்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலையில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்க போகுதுங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே கூட போகுது. அதே மாதிரி ரெகக்னேஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் கன்னிராசியினருக்கு நிச்சயமாக நடந்தே தேருங்க. உங்கள் மேலதிகாரிகள் உங்களை புகழக்கூடிய தன்மை உங்ககிட்ட கொடுத்தாங்க, அதை கரெக்டாக அவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மேலதிகாரிகளுக்கு உங்கள் மேலே வருங்க. அதையும் நீங்கள் திறம்பட செய்வீங்க, பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், விருப்பப்பட்ட இடத்துக்கு துறை ரீதியான சேலஞ்ச் எல்லாம் கிடைக்குங்க. ஸோ இது எல்லாமே சிறப்பு பெறுது. அப்போது தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாகவும் நல்லா இருக்க போகுதுங்க. பேச்சுக்குரியவன் சுக்கிரன், அழகாக பேசுவீங்க, அற்புதமாக பேசக்கூடிய தன்மை. குரு கரெக்டாக 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, தனக்காரகன். அதாவது நல்லா பாருங்க, தனக்காரகனா குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்குறது ஒரு நல்ல அமைப்பு. எப்படி பணம் வந்து கொண்டு இருக்குதுன்னு அர்த்தங்க. எங்கிருந்து வருது? தொழிலின் மூலமாக பணம் வந்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அதே சமயத்தில் தனாஸ்திபதி தனக்காரகனோடு சேர்ந்திருக்கிறது ஒரு சிறப்புடைமைங்க. அப்போது இந்த காலகட்டத்தில் பணத்துக்கு எந்த ஒரு பஞ்சமுமே இல்லை. கடைசி நேரத்துலையாவது பணம் கிடைச்சிரும். கடன் கிடைக்குமா? கடன் கட்டாயம் கிடைக்குங்க. பொருளாதார ரீதியாக உயர்வு இருக்குது. கல்வி ரீதியாகவும் உயர்வு இருக்க போகுதுங்க. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலிக்கும். கல்வித்துறையில் இருக்கவங்களுக்கு, கல்வி நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கவர்களுக்கு நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தங்க. அப்போ சொல்லி கொடுக்கறது, போதனைகள், திட்டம் தீட்டுறது, திட்டம், சட்டம், நிதி, நீதி, அது எல்லாத்தையுமே கையாளுறதுல இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசி நேயர்களுக்கும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையுதுங்க. பாக்கியாதிபதி அதே சுக்கிரன் தன் தனக்காரகரோட சேர போகிறாரு. அப்போ பாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் இல்லவா? அப்போ அப்பாவோட சேர்ந்து எதையாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஒன்று, அப்பா நல்லா இருக்க போகிறாருங்க. அதே சமயத்தை பாக்கியத்தை உங்களுக்கு அப்பாவாகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்குங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பேரும் புகழும் கொடுக்கும் பாக்கியம் அப்படிங்கிற அமைப்பு எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் உங்கள் மனசில் என்னென்ன ஓட்டங்கள் ஓடிட்டுருக்குதோ அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். அரசாங்க ரீதியான நன்மைகள் கிடைக்குங்க. அரசாங்க ரீதியில் அதாவது ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசாங்க எக்ஸாமில் எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டும். ஸோ இந்த காலகட்டம் அந்த ஆர்வத்தை தூண்டும். எங்கேயாவது போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம், கணவன் மனைவி செட்டில் ஆகலைன்னா செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கணவனுக்கு வேலை இருக்குது, மனைவிக்கு வேலை இல்லைன்னு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதற்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்குங்க. ஸோ கணவன் மனைவி ரெண்டு பேரும் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லலாம். இந்த தனாஸ்திபதியான சுக்கிர பகவான் கரெக்டாக டைரக்டாக 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். சுக்கிரனும் குருவும் இணைஞ்சு 2 பணக்காரர்களான இந்த கிரகங்கள் இணைஞ்சு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கும்போது சுகஸ்தானத்தை விருத்தி அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்போ வீடு வாங்கக்கூடிய எண்ணம் இருக்கா, நிறைவேற்றி கொடுக்கும். வீடு வாங்கலாம் கண்டிப்பாக. அந்த எண்ணத்தில் முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துருங்க. இந்த கோச்சார ரீதியாக வாகனம், அதே மாதிரி நல்ல வாகனம் அமையும், லக்ஸுரியான வாகனங்கள் அமையுங்க. இது வரைக்கும் 2 வீலரில் போயிட்டு இருந்தவங்க இப்போ 4 வீலர் வாங்குவீங்க. 4 வீலரில் ஏற்கனவே இருந்தவங்க வந்து இப்போ வேறு லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், இடம் வாங்குறது, நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இல்லை விவசாய நிலங்களை வாங்குறது, இந்த மாதிரியான அத்தனை விஷயங்களுக்கும் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிராசிக்கு நிச்சயமாக அமையுங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்கள் வாழ்க்கை அமையும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் இத்தனை நாளாக நான் நினச்சிட்டே இருக்கேன், ஆனால் அது எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனி அந்த விஷயங்கள் வந்து நடக்க போகுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார் இல்லையா, அப்போது நீங்கள் குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணுங்க. ஏன்னா சுக்கிரன் குரு ரெண்டு பேரும் எதிர்த்தன்மை கொண்டவங்க. எதிர்த்தன்மை கொண்டவர்கள் அப்படிங்கிறது உறவுகள் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் வந்து விட்டு கொடுத்து போகணும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில், மனைவி கணவன் சார்ந்த விஷயத்தில் விட்டு கொடுக்கணுங்க. அல்லது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்துலையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா விட்டு கொடுத்து போகிறதுனால எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அதை எதிர்த்துக்கிட்டு நின்னா அப்படின்னு தான் பிரச்சனை வந்து பெருசாகிக்கிட்டே இருக்கணுங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த நாட்கள், அதாவது அற்புதமான ஒரு காலகட்டம்ங்க. தனம் பெருகும், பொருளாதாரம் சிறப்படையக்கூடிய காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறாருங்க. அது குரு வந்து, குருங்கிறது யாருங்க? தனக்காரகன். அவர் நாளுக்குரியவர், சுகத்தை கொடுக்கக்கூடியவர். வீடு வந்துட்டு வாங்குறது, அசையா சொத்துக்கள் வாங்குறது, அசையும் சொத்துக்கள் வாங்குறது, இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்குங்க. வேலையில் இருக்கிறது. ஸோ இது எல்லாமே நல்ல விஷயங்கள். அப்போ குடும்பம், தனம் விஷயங்கள் நடத்துவது எல்லாமே சிறப்புங்க. ஒரு சிறப்பாக பெறக்கூடிய காலகட்டமாக அமையுங்க. எதிர்பாராத நல்ல விஷயங்கள் கிடைக்குங்க. சுக்கிரன் நல்லா தான் இருக்கார். ஒரு நல்ல வழிபாடு அப்படின்னா ஒரு முறையாவது நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, சூப்பராக இருக்குங்க. நினைச்சது எல்லாமே நடக்கும். சுகபோகங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாருங்க. முடியாதவங்க தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக தனம் பெருகும், குடும்பம் நன்றாக இருக்குங்க. இதையும் தாண்டி பொது பலன்கள் சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க. பெரியோர்களோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது மூலமாக சமூகத்தில் அந்தஸ்து மரியாதை கிடைக்க பெறுவீங்க. தூரதேச பயணங்களுக்கு சூழல் ஏற்பாடாகும். சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடக்குங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு செயல் திறமை அதிகரிக்கும். பங்கு சந்தை மூலத்தில் முன்னேற்றம் காணப்படும். எடுத்த காரியம் நல்லபடியாக நடந்து முடியுங்க. பதவி உயர்வு கிடைக்கலாம். உறவினர்கள் வருகை இருக்கும். வீடு வாகனம் வாங்குற முயற்சி சாதகமான பலன் தரும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்குங்க. வாகனங்கள் சேர்க்கை இருக்கும். பெண்கள் உங்களது செயல்களில் மற்றவர்களோட ஆதரவு கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையும் உங்கள் கை கூடி வருங்க. கிடைக்கின்ற வாய்ப்பை மட்டும் நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல நன்மை நடக்கும். நன்றி, வணக்கம்.